வணக்கம் மகா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ் ரயில்வே. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னல், அதை தாண்டி இந்த செஷன் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான செஷன். ஒரு 1 மினிட் மட்டும். ஏன் அப்படின்னா ஸோ வெளியில் வந்து ஒரு பிக் சேலரியிலேருந்து வெளியில் வந்து சேனலை ஸ்டார்ட் பண்ணி சஸ்டைன் பண்ணுவியா, இவன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொன்ன இடத்துல ஒரு 10K subscriber ஒரு ஷார்ட் டைமில் வந்திருக்கும். அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்கோம். இது எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன் எமோஷ்னல் ஆனேன் அப்படின்னா, வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இது என்னோட வெற்றின்னு பார்க்காம அவங்களோட வெற்றியாகவும் இதை பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நான் இன்னொன்று சொல்கிறேன், உங்கள் வெற்றியை என்னோட வெற்றியை என் ஃபேமிலியில் கொண்டாடுவாங்க. ஏன்னா டே நைட்டாக எனக்கு டீம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அவங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. நைட்டு 2 மணி 3 மணி நாள் அம்மா இன்னும் பையன் வேலை செய்கிறாங்க வந்து டீலாம் வச்சு கொடுப்பாங்க. ஒய்ஃப் அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ இந்த வெற்றிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 உமன்ஸ் இருக்காங்க. குட்டி பாப்பா முதற்கொண்டு ஒரு 3 இயர்ஸ் பாப்பா முதற்கொண்டு. ஏன் அப்படின்னா அவங்களுக்காக தான் இந்த ஓட்டமே இந்த உழைப்பே அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு பூஸ்ட், ஒரு எனர்ஜி. எனக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி ஒரு சின்னதாக ஒரு லேப்டாப் ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தேன். அவனும் வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், கிளாஸ் எடுப்பா, நீ எடுத்தாதான் அவங்க சிரிப்பாங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு கிண்டலுக்கு சொல்கிறது கூட ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட். Thanks மக்கா. ஸோ என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதுக்கான ட்ரீட்டுக்கு தான் நேற்று வந்து NCERT questions மாரத்தானுக்குலாம் வந்து கொஷின்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். மாரத்தான் 6 மணிக்கு காலே உடஞ்சாலும் சரி, ஸோ கண்டிப்பாக மாரத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். So wish you all the best. So அதை விட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக எனக்கு ஒரு பயம் இருந்தது. பயம் இருந்தாலும் ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டா அது வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ. என்ன வீடியோனா, தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, சென்னை ஜோனுக்கு எதுக்கு இவ்வளோ வேக்கன்சி? ஸோ அதாவது 9000 வேக்கன்சில இருந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நம்ம சென்னை வெப்சைட்ல இருக்கேன். ஸோ என்ன பண்றேன்னா, டெக்னீஷியன் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆன PDF வந்தது இல்லையா, அதை நான் ஓப்பன் பண்றேன். ஸோ அதில் வந்து அவன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9000 வேக்கன்சில இருந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 14,000 வேக்கன்சியா மாத்திருக்கோங்கிறாங்க. 9000 வேக்கன்சிலிருந்து 14,000 வேக்கன்சி, எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 5000 சில்லற வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கா. இதுல நம்ம சென்னை ஜோனுக்கு பழைய வேக்கன்சி 800, புது வேக்கன்சி 2700, அப்படியே 3 மடங்கு. அந்த இன்க்ரீஸ் ஆன 5000 வேக்கன்சில 2000 வேக்கன்சி கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட் கால்குலேஷன் சொல்றேன், நம்பர் சொல்றேன், சென்னை ஜோனுக்கு மட்டும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏதாவது என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னும் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
நீங்கள் எக்ஸாம் நீங்கள் எழுதிட்டு இருக்க அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு சான்ஸ் விட்டுறாதீங்க. நிறைய பேர் என்கிட்ட சார் NTPC vacancy கம்மி சார் சொல்லும் போதே டல்லா சொன்னாங்க. நான் சொல்லுவேன் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும், அதை முதல்ல இன்க்ரீஸ் ஆகிறத விடுங்க. ஒரு வேகன்சி இருந்தால் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா உங்களால் ஓட முடியல, இதுதான் லைஃப், இதுதான் எக்ஸாம்னு சொல்லி ஓடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு நல்ல சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அடுத்த வருஷம் கிடைக்குமா, அடுத்த நோட்டிஃபிகேஷன்ல கிடைக்குமா, அடுத்த கால்ஃபர்ல கிடைக்குமான்லாம் தெரில. இதுக்கு அப்புறமும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல்தனமா இருந்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றது, கஷ்டம் தான் சொல்லுவேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறமும் என்ன வேணும்னு சொல்றேன். உங்களுக்கு கரெக்டான கண்டென்ட் ஆப்ல நான் கொடுக்குறேன், யூடியூப்ல நான் கொடுக்குறேன். உங்களோட டைமை மட்டும் ஃப்ரீ பண்ணி ஒரு கஷ்டத்தை எஃபர்ட்டை போட்டீங்கன்னா சக்சஸ் பண்ணலாம். இதை தாண்டி இதையும் தாண்டி வந்து நான் சும்மா போவேன், வேலை வேணும். இப்போ நேற்று ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றாப்புல ஒரு ஒரு 2000 அதாவது கோர்ஸ் பெஸ்ட் கோர்ஸ், அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கோம் டே நைட்டு, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எங்க சொந்தக்காரன் வந்து இத்தனை லட்சம் வாங்கி எனக்கு வேலை தரேன்னு ஏமாத்திட்டான் சார். லட்சத்தை தானே நீ நம்பிட்டு போன, ஏமாந்து போயிட்டல. உன்னோட உழைப்பையும் ஒரு சின்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி நீ படிச்சிருந்தீங்கன்னா அது கிடைச்சிருக்குமா? அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் போவாதீங்க மக்கா. ஸோ எல்லாமே மெரிட் தான், அவங்களே அடிக்கடி அதான் சொல்றாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பேச வந்த விஷயத்தை முதல்ல அதுக்குள்ள போவோம். இப்போ என்னன்னா ரயில்வேல இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு, எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், டெக்னீஷியனுக்கு என்ன, எதை பத்தி அப்படிங்கிறது என்ன பண்ணலாம்னா பேசலாமாக்கா. ஸோ எங்க ப்ரெசன்டேஷன் அதுக்குன்னு தனியா எல்லாமே எடுத்துட்டு வந்தேன். ஆக்சுவலா ஒரு பதட்டம் தான், லைவுக்கு டைம் ஆயிடுச்சு, வேகமா வந்ததுல எங்க எழுது விட்டேன்னு தெரியல. சரி ஓகே, ஸோ அதுக்கு மேலே என்னன்னா இதை வச்சே பேசிடுவோம், டக்குன்னு இன்க்ரீ எடுத்துக்கலாம் பிபிடி. ஸோ இதில் என்ன அப்படின்னா குவாலிஃபிகேஷன் மக்கா, இது ஆக்சுவலாக சிக்னல் 1, அதாவது கிரேட் 1க்கு கொடுக்க கிடையாது, கிரேட் 3க்கு தான் அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா இது எல்லாமே கொடுத்துருக்கான், கிரேட் 3க்கு தான். இப்போ இதில் குவாலிஃபிகேஷன் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 10th matriculation plus ITI தான் வந்து குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நீங்கள் course completed act apprenticeship railway அப்ரண்டிஸ்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எலிஜிபிள். நீங்கள் அப்படிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஷியூராக சொல்கிறேன், இப்போ இதெல்லாம் நம்ம தமிழில் அதிகமாக பண்ணல. இப்போ நான் வந்து பயந்ததே அதுதான், தமிழில் வந்து அதிகமாக பண்ணல, ITI இதெல்லாம் வந்து அதிகமாக பண்ணாங்களா அப்படின்னா கம்மி தான். பட் அவனுங்கெல்லாம் நிறையா பண்ணி வச்சிருக்கானுங்க. அவனுங்கிறது ஒரு ப்ராப்பரான ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு தெரியும் நான் யாரை சொல்றேன்னு. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே படிச்சிருக்க மாட்டானுங்க. வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன்ல எடுத்துட்டு வேலையை எடுத்துட்டு போயிடுவானுங்க. அப்ப நான் 2700 வேகன்சியை நான் வந்து வாரி தள்ளுறதுக்கு யார் ரெடியா இருக்காங்களோ இல்லையா, நான் ரெடியா இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? போய் தடுத்துருவீங்களா? தடுக்கலாம் முடியாது. அது என்னோட வேலையும் கிடையாது. பட் நம்ம மக்கள் இதுக்கு குவாலிஃபைடா இருக்கக்கூடிய மக்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான முறையில சொல்லி கொடுத்து அவங்களை என்ன பண்ணி விட்டுறலாம் அப்படின்னா உள்ளே ஏற்றி விட்டுறலாம். காம்படிஷன் இதை வந்து பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுல என்ன ஒரு பிரச்சனைனா ஜோன் சேஞ்ச் பண்றதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டான்.
எனக்கு அப்படியே கோபம் வருது. ஏன்னா இப்ப அவனோட பார்வை எல்லாம் 2700, அதுவும் சென்னை ஜோனா அப்படிதான் இருக்கும். உடனே உடனே இதுக்கு முன்னாடி வேற ஜோன்ல அப்ளை பண்ணவங்க கூட இங்க வந்துருவான். ஆனா அவன் கரெக்டா படிக்கிறான் படிக்கலங்கிறத தாண்டி என்ன அப்படின்னா, என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப நம்ம 10 பேர் அப்ளை பண்றோம்னா அவன் வந்து 100 பேர் அப்ளை பண்றான். அதனால அங்கிருந்து நிறைய பேர் செலக்ட் ஆகுறாங்க. இதுதான் டிஃபரன்ஸ். அப்ளை பண்றதே நம்ம சைட்ல கம்மி. இப்போ ஒரு சிலர் நம்ம சைட்ல அப்ளை பண்ணி சும்மா எழுதி பாஸ் பண்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ளை பண்றது இல்ல, அவேர்னஸ் இல்ல. அதுக்கு தான் மூச்சை கட்டிட்டு உழைப்பை கொடுத்துட்டு இருக்கேன் மேக்சிமம். அதுலயும் நம்ம பசங்களே அந்த புரிதல் இல்லாம அவரோட ஆழம் தெரியாம வந்து நீ ஏன்டா வடக்கனுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறேன்னு வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க, பாத்துக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் அப்ளை பண்ணணும். நிறைய பேர் பயந்துட்டு வேற ஜோன் போய் அப்ளை பண்றீங்க. இன்னும் ஒரு சில சேனல்ல ஜம்மு காஷ்மீர் போங்கிறாங்க. ஏங்க இங்க இருக்கணுங்க. என் ஃப்ரெண்டு ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டர் வேலை கிடைச்சி போலீங்க. ஏன் அப்படின்னா இதை நீங்க திட்டலாம், பட் அவனுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும்ல, ஃபேமிலியை பார்க்கணும், ஃபேமிலிக்காக இருக்கணும்ட்டு. அதுக்கு தகுந்தாப்புல ஒரு வேலை, ஒரே வேகன்சி தான் வந்தது. அந்த ஒரு வேகன்சில அவன் செலக்ட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவன் லாஸ்ட் டைம் என்டிபிசி அப்ப எனக்கு சொன்னான், டே என்டிபிசியில போ, ஆனால் ஸ்டேஷன் மாஸ்டர் லாஸ்டா கொடு. நிறைய பேர்த்துக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் கனவா இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு சின்ன சஜஷன் அட்வைஸ் சொன்னான். டே அது வந்து ஒரு சேஃப்டி சம்பந்தமான ஒரு மாதிரி இருக்கும்டா, நீ எப்படி இருக்கணும்னா லைஃபும் வாழணும்டா, இது ஒரு லைஃப் அப்படிங்கிற மாதிரியே சொன்னான். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜம்மு காஷ்மீர்ல அப்ளை பண்ணா உங்களுக்கு வேலைன்னு நினைக்கிறீங்களா? ஸோ அப்படிலாம் போகாதீங்க. இப்போ ரெண்டு ஸ்டேட்லையும் ஈக்குவல் காம்படிஷன் சார். ஒரு ஸ்டேட்ல, நம்ம ஸ்டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோன்ல இன்னும் கொஞ்சம் டஃப் காம்படிஷன், ஆனால் கொஞ்சம் தான் சார். அப்படின்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் அப்படிங்கிறதுக்கு எஃபர்ட்டை போடுங்க, படிச்சு அந்த ஒரு மார்க்கை சேர்த்து எடுத்து நம்ம ஸ்டேட்ல நம்ம ஜோன்லயே உள்ள போக பாருங்க. இதுதான் என்னோட சஜஷன். மற்றபடி வந்து அங்க போனா கண்டிப்பா போயிருங்க. நீங்க வேற ஜோன் அப்ளை பண்றதா இருந்தா அந்த ஜோனுக்கு போயிருங்க, இந்த ஜோனுக்கு போயிருங்க. என்னங்க? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஏன் இப்படி ஒரு மிஸ்லீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ சென்னை ஜோனே பெஸ்ட்டு தான், விட்டுறாதீங்க, பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை தாண்டி உங்களுக்கான ரீசன்ஸ்லாம் அதாவது ஜோனுக்கு இருக்குன்னா நீங்க போகலாம், வற்புறுத்தலை. பட் என்னோட பர்சனல் சஜஷன் இதுதான். இப்போ என்ன அப்படின்னா, இதுக்கு நீங்க குவாலிஃபைடு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம். சார் நான் வந்து ஐடிஐல இதை முடிச்சிருக்கேன், அப்ரெண்டிஸ்ல இப்படி முடிச்சிருக்கேன், அப்படி முடிச்சிருக்கேன். ஸோ அப்ளை பண்ற லிங்க் வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட குவாலிஃபிகேஷன் அங்க கொடுக்கும்போது அவனே எலிஜிபிளா நாட் எலிஜிபிளான்னு சொல்லிடுவான். நான் how to apply video கண்டிப்பா டெக்னீஷியனுக்கு போடுறேன். ஸோ ஒன்ஸ் என்னன்னா அந்த லிங்க்லாம் ஆக்டிவேட் ஆகட்டும், அதை நான் என்ன பண்றேன் அப்படின்னா கொடுத்துட்றேன் மக்கா. அப்போ இன்ட்டு 3 டைம்ஸ் வேகன்சி, 800 வேகன்சிலேருந்து 2700 வேகன்சியா வந்திருக்கு. அப்போ இந்த வேகன்சி வந்திருக்கிறப்போ நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்? ஸோ அதை பத்தி நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு டீட்டெயில்டா இப்போ நான் என்ன பண்றேன்னா கொடுக்குறேன். சிலபஸ்ல இருந்து எல்லாமே என்ன பண்றேன் அப்படின்னா டீட்டெயில்டா கொடுக்குறேன். சிலபஸ்ல இருந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ட்ரேட் 1 கஷ்டம், ஆனா ட்ரேடு 3க்கு ஓகேங்களா, அதாவது கிரேட் 3க்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல சான்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடக்கூடாது, ஓகேவா?
ஓகே மக்கா, just a minute. So PDF மட்டும் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா இங்கே கொண்டாந்துடுறேன். ஓகே, சிலபஸ்ல இருந்து எப்படி ஸ்டார்ட் பண்றது, என்ன பண்றது அப்படிங்கிற A to Z information, என்ன எக்ஸாம் பேட்டர்னு, எப்படி படிக்கணும், எங்க ஃபோக்கஸ் பண்ணணும், இதை மட்டும் நான் என்ன பண்ணிடுறேன் சொல்லிடுறேன். வந்தாச்சு. ஸோ சென்னை ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி, 800 வேகன்சிலேருந்து 2700 வேகன்சி, ஓவரால் வேகன்சி வந்து 9000லேருந்து 14,000 போட்டிருக்காங்க. ஓவரால் வேகன்சியே 5000 இன்க்ரீஸ் ஆனாலும் அந்த சென்னை ஜோனுக்கு மட்டும் 5000 வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல வாய்ப்பா அப்படின்னா நல்ல வாய்ப்பு தான். பட் அந்த ஜோன் சேஞ்ச் பண்ண சொல்லி அந்த லிங்க் கொடுத்தது மட்டும் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை. கண்டிப்பா நான் சொல்றேன், எல்லாம் இங்க இறங்கிடுவானுங்க, மேல இருந்து அப்படியே கீழே குதிச்சிருவானுங்க. இதை நான் சொல்றது வந்து மேப்ல இருந்து சொல்றேன், மேல இருந்து அப்படியே என்ன பண்ணிடுவானுங்க, கீழே குதிச்சிருவானுங்க. பட் இதை நினைச்சு நம்ம பயப்படக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகே, இப்போ RRB technician வந்து பாத்தீங்கன்னா ஸோ என்ன எக்ஸாம் பேட்டர்ன், ஓகேங்களா? இப்போ என்ன வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா ஒரு வெப்சைட்குள்ளேயே போகலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டெயில்டாக கொடுத்துருவாங்க. மோஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மேக்ஸ், ரீசனிங், ஓகேங்களா, maths, reasoning, general science, general awareness, இது ரிலேட்டடாக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். இதில் என்னன்னா மெடிக்கல்ல வந்து பெரிய ஸ்டாண்டர்ட்லாம் அவன் கேட்கல, ஓரளவுக்கு நார்மல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கான். அதை பற்றி தனியாக கொஞ்சம் ஸ்டடி பண்ணியும் நான் என்ன பண்ணுறேன் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து மெடிக்கல்ல வந்து எனக்கு பிளேட் வச்சிருக்காங்க, ஸோ இதனால எலிஜிபிளா இல்லையா, ஒரு மாணவர் வந்து நான் டேட்டோ குத்திருக்கேன் எலிஜிபிளா இல்லையா, இது மாதிரி. இப்போ இதுக்கப்புறம் புதுசாக இது டேட்டோ குத்தாதீங்க. ஆல்ரெடி குத்திருந்தீங்க அப்படின்னா குரூப் டியில் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, என் கூட ஒர்க் பண்ற ஒரு நார்த் இந்தியன் உடம்பு ஃபுல்லாக குத்திருக்கான், உள்ள ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ இது போல ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. பட் புதுசாக எதுவுமே என்ன பண்ணிடாதீங்க. ஸோ மெடிக்கல் வந்து பெருசாக தேவையில்லை டெக்னீஷியனுக்கு, ரொம்பவும் பெருசாக பார்க்க மாட்டாங்க, மீடியமாக ஆவரேஜான லெவலில் தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ITI முடிச்சு இந்த குவாலிஃபிகேஷன் வரப்போ லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுக்காதனால தான் செலக்ட் ஆகாம போனாங்க. அவ்வளோ வேகன்சி, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன பண்ணிடாதீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. நான் டெக்னீஷியனுக்கு ஒரு தரமான ஒரு ஸ்டடி பிளானை நான் என்ன பண்றேன் அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்டடி பிளானை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மக்கா. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் இப்போ கூட என்கிட்ட பேசினாரு, 4 நாளில் எனக்கு வந்து எக்ஸ்பைரி ஆகுது சார், நான் என்ன சார் பண்ணுறது, இதை வச்சு ஜேஇ அப்ளை பண்ணிருங்க, புதுசு வாங்கிக்கலான்னு. தயவு செஞ்சு இன்னும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்கே ஓப்பன் ஆகல. தயவு செஞ்சு இன்னைக்கே போய் ஓபிசிக்கு நீங்கள் எலிஜிபிள், அதாவது இன்னும் அதை பற்றி தெரியாமல் இருக்கீங்க, பிசி எம்பிசி அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியலாக உங்கள் ஃபேமிலி வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்கன்னா ஓபிசிக்கு எலிஜிபிள். அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓபிசி போய் இன்னைக்கே போய் அப்ளை பண்ணி வச்சிருங்க. இ சேவை மையத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னு கொடுங்க, அவங்க கொடுக்குற ஃபார்மேட்ல அப்ளை பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்ப அவன் கொடுக்குற ஃபார்மேட்ல வாங்கிட்டு போனா போதும். இப்போ நீங்க என்ன பண்ணா போதும்னா ஓபிசின்னு உங்க கையில இருந்தா அந்த நம்பர் இருந்தாலே போதும். என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. அதே போல நல்ல ஒரு சான்ஸ், தூங்கிட்டு இருந்துடாதீங்க, லேசினஸா இருந்துடாதீங்க. ஒரு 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 உழைப்பை கொடுங்க, கண்டிப்பா என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்சஸ் பண்ண முடியும். டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கணும், டெய்லி லைவ், நான் டெய்லி லைவ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நேத்துமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி போனேன், ரொம்ப டயர்டு, டிராவல் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ரொம்ப பயமாலாம் இருந்தது. அதை தாண்டி வந்த உடனே உங்களுக்கு நான் லைவ் கொடுத்தேன். அது போல கண்டிப்பா லைவ் இருக்கும், உங்களை மோட்டிவேட் பண்ணுவேன். இதை தாண்டி வந்து இந்த கோர்ஸ்க்கான, அதாவது இதை நான் படிக்கணும் சார், எங்க சார் படிக்கிறது, சயின்ஸ் எங்க படிக்கலாம், என்சிஆர்டி. என்சிஆர்டி நானே யூடியூப்ல என்ன பண்றேன்னா ஃப்ரீ லைவ் கொடுத்துட்டு தானே இருக்கேன், பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன். ஆப்டி ரீசனிங், இதுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் கோர்ஸ் நம்ம கிட்டயே இருக்கு மக்கா. பெஸ்ட் கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்டயே இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா படிக்கலாம். டெக்னிக்கல் சப்ஜெக்டை தவிர மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே நம்ம ஆப்ல இருக்கு. பிரீமியம் கோர்ஸ், ரயில்வேக்கான பெஸ்ட் பிரீமியம் கோர்ஸ், இந்த YCTயை பேஸ் பண்ணி, ஸோ அதே போல easy to moderate all types, முக்கியமான பாயிண்ட்டே எல்லா டைப்ஸ். இதை தாண்டி 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் பேஸ் பண்ண வகுப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு ஐவான் கோர்ஸ்னு அனுப்புங்க. ஸோ டெய்லி லைவ் நான் கொடுக்குறேன். முக்கியமாக என்ன பண்றேன்னா இதற்கான ஒரு ஸ்டடி பிளானா மேக் பண்ணி கொடுக்குறேன். அந்த ஸ்டடி பிளானை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி, அது ஒர்க்கிங் பர்சன்ஸ், நான் ஒர்க்கிங் பர்சன்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் கொடுக்குறேன். நான் திரும்ப சொல்றேன், மேலேருந்து குதிச்சிருவானுங்க, பட் நம்ம நின்னோம்னாலே போதும் ஓடிடுவாங்க. இதுதான் நடக்கும். நீங்க அப்ளை பண்ணி வைங்க, படிக்க வைக்கிறது நான் படிக்க வைக்கிறேன், கோர்ஸ்ல இருந்து நான் உங்களை படிக்க வைக்கிறேன். தயவு செஞ்சு அப்ளை பண்ணிருங்க, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ நீங்க ஒரு ஐடிஐ நீங்க இதெல்லாம் முடிச்சிருக்கீங்க, நீங்க எலிஜிபிள்னா உங்க சர்க்கிள்ல படிச்சவங்க தெரிஞ்சவங்களாம் உங்களுக்கு தெரியும்ல, அவங்களுடைய ஏஜ் குவாலிஃபிகேஷன் இருந்ததுன்னா அவங்கள அப்ளை பண்ண சொல்லுங்க. நிறைய பேர் அப்ளை பண்றதுக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து கொடுக்கணுமே அப்படிங்கிற சங்கட்டப்பட்டுட்டு இதுலயே நம்ம தோத்து போறோம். அவன் இதுதான் லைஃப்னு நினைச்சிட்டு இருக்கான். அவன் வந்து கணக்கு போறதெல்லாம் 58 வயசு 60 வயசு வரைக்கும் கணக்கு போட்டுறான். நம்ம அப்படி கணக்கு போடல, இன்னைக்கு தான் கணக்கு போடுறோம். நம்ம இன்னும் பூனையாவே இருக்கிறோம், எலியா இல்ல. எலியோட பூனை தானே பெருசு. ஏங்க எலி லைஃபுக்கு ஓடுங்க, பூனை அந்த பசிக்கு தாங்க ஓடும். பசி நல்லா சாப்பிட்டு இருந்தா ஓடவே ஓடாது, கம்முன்னு விட்டுரும். எலி போனா கூட கம்முன்னு விட்டுரும். பட் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். ஏதோ என்னால தெரிஞ்ச லாங்குவேஜ்ல நான் கன்வே பண்றேன். தயவு செஞ்சு புரிஞ்சு படிக்க ஆரம்பிங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆஸ்பிரண்ட்டுக்கு நீங்க சொல்லி படிக்க சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க. ஸ்டடி பிளான் கண்டிப்பா போடுறேன். பிரியங்கா மேம் கண்டிப்பா ஸ்டடி பிளான் போடுறேன்.
ஓகே, அதே போல் இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிற சமயத்தில் கூட இன்க்ரீஸ் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பட் இது வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது வேணா உண்மை. ஓகே, டைம் டேபிள் ஃபார் எல்லாத்துக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா டைம் டேபிள் கண்டிப்பாக போட்டுறேன். உங்களுக்கு கோர்ஸ் வேணும் அப்படின்னா பெஸ்ட் ப்ரீமியம் ரயில்வே கோர்ஸ் இங்கே இருக்குது. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க, I want கோர்ஸ்னு. ஸோ இதை விட ஒரு ஹாப்பியான நியூஸ் என்னன்னா, அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா 10K subscribers. So இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன அப்படின்னா, ஸோ இன்னைக்கு நான் ஆஃபரும் கொடுத்துருக்கேன். இந்த 10K subscribers கண்டிப்பாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகணுங்கிறத தாண்டி இதெல்லாம் ரிசல்ட்டாக கன்வெர்ட் ஆகணும். ஒரு மெடல் ஃபங்க்ஷனில் உங்களை மீட் பண்ணணும். அதற்கான ஃபுல் எஃபர்ட் நான் கொடுப்பேன். நான் கொடுத்தா மட்டும் போதாது, அது உள்வாங்கி நீங்கள் அதை அவுட்புட்டாக கொடுக்கணும். எனக்கு நீங்கள் கொடுக்கணும், படிக்கணும், அப்படியே உங்கள் ஜென்ரேஷனே மாறும். இதை விட நான் எப்படி மோட்டிவேட் பண்ணுறதுனே தெரில. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, ரெண்டாவது மொபைல் ஆப்குள்ள இது மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா, மொபைல் ஆப் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு வந்து கோர்ஸ் இருக்கும் மக்கா. இதில் நீங்கள் என்னோட டெமோ பார்க்கணும்னாலும் போய்க்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கோர்ஸ்ன்னு இருக்கு, மேக்ஸ் A to Z கோர்ஸ்ன்னு இருக்கு. இப்போ இதில் நீங்கள் போறீங்க அப்படின்னா இதில் லாஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா லைவ் வீடியோஸ் இருக்கும். லைவ் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேயே இருக்கும். அந்த லைவ் வீடியோஸும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா டெமோவாக பார்த்துக்கலாம். லைவ் வீடியோஸை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா டெமோவாக பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைவ் வீடியோஸ் நான் காட்டுறேன். லைவ் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருங்கம்மாக்கா, ஆக்சுவலாக ஹேங், அதாவது இதில் வந்து கரெக்டாக வரல. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோஸ், டெமோ வீடியோஸ் இருக்கும். அந்த டெமோ வீடியோஸ் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா பார்த்துக்கலாம்ப்பா. டெமோ வீடியோஸ் கரெக்டாக வர மாட்டேங்குதே, இருங்க. இப்போ தான் பிடிச்சிருக்கோம் பாயிண்ட். இதோ இப்போ இதில் வந்து டெமோ வீடியோஸ் இருக்கும், உள்ளே ஆட் பண்ணி வச்சுருப்பேன். இதை நீங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபுல் கோர்ஸுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா டைப் வைஸ் இருக்கும். ஓகே, என்ன இது நான் ஆக்சுவலாக ஸ்டடி பிளான்ல என்ன பண்ணுறேன்னா, இப்போ நம்பர் சிஸ்டம்னு எடுத்துக்கிட்டால் அதில் என்னெல்லாம் படிக்கணும், எத்தனை டைப்ஸ் இருக்குது, என்னெல்லாம் படிக்கணும். சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டால் அதில் என்ன டைப்ஸ் படிக்கணும், எது வரைக்கும் ஸ்கொயர் நம்பர் படிக்கணும், கியூப் நம்பர் படிச்சிருக்கணும், பிரைம் நம்பர் டேபிள்ஸ் படிச்சிருக்கணும். இது மாதிரி டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் நான் கொடுத்துடுவேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம் அக்கா. சரி ஓகேங்களா? சரி ஓகே. ஸோ எனி டவுட் எதாக இருந்தாலும் என்ன பண்ணிக்கோங்க, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல சான்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய நிறைய டெலிகிராம் குரூப்ஸ், வாட்ஸ்அப் குரூப்ல என்ன ஆட் பண்ணுங்க. ரயில்வே ரிலேட்டடாக இருக்கக்கூடிய குரூப்ஸில், ஸ்டடி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய குரூப்ஸில் நம்மளுடைய ஃப்ரீ லைவ் செஷன்ஸ்லாம் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து நம்மளை என்ன பண்ணுவோம்னா என்கரேஜ் பண்ணுவோம். ஓகே, கிரேட் 1க்கு மேக்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது ஒரு சில அந்த set of compromisation, set of numbers அந்த ஒரு டாபிக் மட்டும் மாறும். அதை மட்டும் நான் என்ன பண்றேன்னா கவர் பண்ணி கொடுத்துறேன். மற்றதெல்லாம் கிட்டத்தட்ட சேம் தான், பண்ணிக்கலாம்.
அதில் அப்ளை பண்ணுறதுக்கான, அதாவது அவங்க பழைய இதை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அதில் நீங்கள் போய் புதுசாக இருக்கிறவங்க போய், அதாவது இப்போ நான் ஒரு ஃப்ரெஷரு, நான் வந்து பழைய நோட்டிஃபிகேஷன் அப்போ அப்ளை பண்ணல அந்த 18 போஸ்ட்டில். இப்போ நான் அந்த 18 போஸ்ட்டில் போய் கை வைக்கவே முடியாது, சரிங்களா? இப்போ புதுசாக வந்த 22 போஸ்ட் வந்திருக்குல்ல, அதில் தான் நான் போய் புது ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ண முடியும். பழைய ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிக்கலாம்னா ஜோன் வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஜோன் வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல பழைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த 18 நோட்டிஃபிகேஷன் வேகன்சிக்கு அப்ளை பண்ணிக்கலாம், அதுவும் பிரச்சனை கிடையாது. ஸோ புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? ஓகே, ஸோ நன்றி நன்றி நன்றி. நம்ம அடுத்த ஒரு செஷன் வந்து ஜேஇயோட ஃபார்ம் ஃபில்அப் வீடியோ ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை பற்றி ஸ்டேட்டஸ்லாம் டேட்டாலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றி நான் என்ன பண்ணுறேன்னா அடுத்த வீடியோ 1 மணி இல்லைனா 3 மணிக்கு கொடுக்குறேன். அப்புறம் ஈவினிங் 6 o'clock வந்து ட்ரீட் உங்களுக்கு ஏற்கனவே NCERT treat கொடுத்துருந்தாலும் ஸோ அகைன் ஒரு மாரத்தான் ட்ரீட் கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது கோர்ஸ்லாம் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க, கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம் அக்கா. நன்றி நன்றி, வணக்கம். Bye guys. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க, ஒரு லைக் தட்டி விட்டு போயிருங்க.